அனைவருக்கும் Sai சமையலின் அன்பான வணக்கம். எல்லாருமே துவரம் பருப்பில் சாம்பார் வச்சு தான் சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க. 2 துண்டு தேங்காய் எடுத்து மிக்சியில் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பாதி வெங்காயம் இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கட் பண்ண கருவேப்பிலை வச்சுக்கோங்க. இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சோம்பு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து துவரம் பருப்பை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதை அரைக்கும் போது தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நம்ம இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தவாவில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் சூடு ஏறத்துக்குள்ளே இது மாதிரி குட்டி குட்டி வாழை இலையை எடுத்து அதில் நம்ம வடை சைஸுக்கு தட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து எண்ணெயில் விட்டுடலாம். இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்படி விட்டுட்டு ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி விடணும், இல்லைன்னா உடஞ்சிடும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், வெந்துடுச்சு ஒரு சைடு. இது நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். சூப்பராக வடை ரெடி ஆயிடுச்சு. இது பருப்பு ஊறுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகுமே தவிர மற்றபடி இதை செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்களும் try பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. இதில் நம்ம தேங்காய் சேர்த்து இருக்கிறதுனால இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் மென்று சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் try பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நன்றி, வணக்கம்.
Apa itu?